அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களவை தேர்தல் முடிவுகள் 2024ஆம் ஆண்டு தமிழகத்தில் மீண்டும் வெற்றி பெறப் போவது எந்த கட்சி, மீண்டும் இந்தியாவில் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் மீண்டும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் மீண்டும் அபார வெற்றி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 38 இடங்களிலும் மீண்டும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முன்னிலை வைத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். 7 இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். மற்ற இடங்களில் அதிமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற்றவில்லை என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக முன்னிலையில் எதுவும் இல்லை என அறிவிக்கப்பட்டனர். ஆகையால் தமிழகத்தில் மீண்டும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற உள்ளதாக இன்னும் சில மணி நேரத்தில் அறிவிக்கப்பட உள்ளது. ஆனால் தற்போது நிலவரப்படி இந்தியா முழுவதும் மீண்டும் ஆட்சி ஆளப்போவது யார் என்பது தற்போது பார்க்கலாம். தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் மீண்டும் பிஜேபி கட்சியினர் 176 இடங்களில் முன்னிலை வைத்துள்ளது. ஆனால் 64 இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஐஎன்சி காங்கிரஸ் கட்சி 71 இடங்களில் மீண்டும் முன்னிலை வைத்துள்ளது. ஆனால் 27 இடங்களில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி பிஜேபி கட்சி மற்றும் அதனை கூட்டணி கட்சி ஒப்பிட்டு பார்க்கும்போது 295 இடங்களில் மீண்டும் பிஜேபி கட்சி முன்னிலையில் உள்ளது. காங்கிரஸ் கட்சியினர் 231 தொகுதியில் பெற்று பின்னடைவை சந்தித்துள்ளது. நன்றி, வணக்கம்.